Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி மாநிலத்தோட முன்னாள் ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மாலத்தீவு அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யா சொல்லிட்டு தான் திரிஞ்கிறாரு, அவர்கிட்ட வந்து உண்மையே வரமாட்டேங்குது. அவர் வந்து அவர் பிரசிடெண்ட் ஆறதுக்கு முன்னாடினாச்சும் அவர் வந்து பொய் பேசிட்டு திரிஞ்சார். இந்த மாதிரி சரி எலெக்ஷன் நம்ம ஜெயிச்சாகணும் அப்படின்ற அளவுக்கு பொய் பேசினா பரவாயில்லைங்க, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இவர் பொய் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத போட்டு உடச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா அவரோட முன்னாள் ஃபாரின் மினிஸ்டர் அப்துல்லா சாஹிப்ன்ற சொல்லியிருக்காரு. அவர் மேலும் என்ன சொல்றாருன்னா, அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து கொஞ்ச நாச்சும் அவர் வந்து நாட்டு மக்களுக்கு அவரோட உண்மையை தெரிவிக்கணும். இந்த மாதிரி என்னென்ன நடக்குது இந்தியாவில் வந்து இந்தியா இராணுவம் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு ஒன்னாச்சும் உண்மையை சொல்லணும். ஆனால் அந்த அளவுக்கு சொல்லாமல் எலெக்ஷன் முன்னாடி எந்த மாதிரி அவர் பொய் சொல்லி திரிஞ்சாரோ அதே பொய்யை தான் இப்பயும் சொல்லிட்டு இருக்காருன்ற அளவுக்கு அவர் வந்து சாஹிப் வந்து போட்டு உடச்சிருக்காரு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க, அவங்களோட வந்து ஹோம் மினிஸ்ட்ரியோட வெப்சைட்டே ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் அங்கே சொல்லியிருக்காங்க இதில் மாலத்தீவில். அதை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே, மேலும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சைபர் ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவோட ஹோம் மினிஸ்டர் வெப்சைட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்கன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாலத்தீவுலேருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையில் வந்து அந்த சைபர் ஃபோர் அந்த இது ஹேக் பண்ணாங்களா, அந்த இதில் ஃப்ரண்ட் பேஜில் என்ன பண்ணுறாங்கன்னா, இதான் வந்து பிகினிங் ஸ்டார்டிங் வந்து உங்களோட அழிவுன்னு ஆரம்பம், இதுக்கப்புறம் இது மாதிரி நிறையா நடக்க போகுது. அதுவும் பார்த்தீங்கன்னா மாலத்தீவு வந்து அதோட வரலாற்றை வந்து நினைவுபடுத்திக்கணும், நாட்டில் உள்ள தேவை போவதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து எப்படிலாம் ஹெல்ப் பண்ணாங்க அதெல்லாம் வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுத்ததா வந்து அந்த வெப்சைட்டோட ஃப்ரண்ட் பேஜில் போட்டிருக்கு. இது போன்ற செயல்களை இந்தியா சைபர் ஃபோர்ஸ் செய்வாங்களான்றதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கதை டேரெக்டாக வந்து இந்தியன் சைபர் ஃபோர்ஸ் வந்து அவங்களோட வெப்சைட்டில் வந்து ஃப்ரண்ட் பேஜ்லேயே போடுவாங்களா அப்படின்றது நீங்கள் உங்கள் கருத்துக்களாக தெரிவிங்க. சரி நண்பர்களே, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிபர் muizzu வந்து எப்படி பிரசிடென்ட் ஆன ஒரு சின்ன வரலாறு மட்டும் போய் பார்த்துடலாம். அதாவது ஒரு அதிபர் muizzu இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் வந்து இந்த பிரசிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேயராக இருந்திருக்காரு. மேயராக வந்து அங்கே வந்து இது பண்ணியிருந்தார்.
2021லேருந்து 2023 வரைக்கும்
ஒரு மேயராக இருந்திருக்காரு. அப்புறம் மேயராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு இது கிடச்சிருக்குது, ஒரு ஆஃபர் கிடச்சிருக்குது. இந்த மாதிரி வந்து பிரசிடென்ட் ஆகிறதுக்கு ஒரு ஆஃபர் கிடச்சிருக்கு. யார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள் ஃப்ரண்ட் நேஷன் அப்துல்லா யாமின். அவர் பார்த்தீங்கன்னா யார் பார்த்தீங்கன்னா அவர் முன்னாள் அதிபர், எக்ஸ் பிரசிடென்ட்டு மாலத்தீவில். அவர் வந்து என்ன அவரோட இதே என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா அவுட்டுன்றதான் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து அந்த பிரச்சாரத்தை உருவாக்குனதே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அதிபர் அப்துல்லா யாமின்றதான் வந்து அந்த பிரச்சாரத்தை உருவாக்குனார். அவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஏன் இப்போ அவர் நிற்க முடியாத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மணி லாண்டரிங் கேஸ்க்காண்டி ஊழலுக்காண்டி பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா முன்னாள் பிரசிடென்ட் அவர் தான் பார்த்தீங்கன்னா 2013லேருந்து 2018 வரையும் அவர் தான் இருந்தார். அவரை தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா 5 மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அபராதம் கட்ட சொல்லிட்டாங்க. ஸோ அப்படின்றனால இவரால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரசிடென்ட் எலெக்ஷனாக நிற்க முடியாது. அந்த காரணத்துக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற முகமது muizzu வந்து அவர் வந்து பிரசிடெண்ட்டாக நிற்கிறதுக்காண்டி அந்த பார்ட்டி அந்த அந்த கட்சியை வந்து அவர் வந்து இது மாதிரி நிப்பாட்டி அவரை வந்து ஜெயிக்க வச்சுருக்காங்க.
இதில் வந்து என்னென்னா, அவரோட யார் முன்னாள் பிரசிடென்ட் இருக்கார் அப்துல்லா யாமின் தான் பார்த்தீங்கன்னா இந்தியா அவுட்டுன்றது வந்து அவர் தான் முக்கியமாக எடுத்துகிட்டு போனார். அவர் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா சில கம்பெனிகளுக்கு முறைகேடாக வந்து நிறையா பணத்தை வந்து இல்லீகலாக மாற்றினான்ற குற்றச்சாட்டில் உள்ளே போனார். அதுவும் பார்த்தீங்கன்னா சீனா கம்பெனியோட தான் சார்ந்தது மாதிரி சொல்கிறாங்க. தற்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் இவர் muizzu வந்து எப்படி அதிபர் ஆனார், யார் மூலியமாக அதிபராக இருக்கார், அதனால தான் எதுக்கு இந்தியா அவுட்டுன்னு சொல்லிட்டு சீனாவுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறான்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா பொய் சொல்லி தான் வந்திருக்காருன்றது அவர் சொன்னார். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து எந்த ஒரு ஃபாரின் கண்ட்ரியோட இன்ஃப்ளூயன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாலத்தீவில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எலெக்ஷனில் அவர் கேம்பெயினே பண்ணார். அவர் அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி ஆனார். அந்த ஜனாதிபதி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் டைரெக்டாக பார்த்தீங்கன்னா சீனா கூட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட நெருக்கத்தை காமிச்சார். இதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க மாலத்தீவில் அந்த முன்னாள் ஃபாரின் மினிஸ்டர் வைக்கிற குற்றச்சாட்டில் இது ஒன்று. அடுத்ததாக muizzu சொன்ன பொய் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் பதவியேற்ற இரண்டாவது நாள்லேயே பார்த்தீங்கன்னா மாலத்தீவிலிருந்து இந்திய இராணுவ வீரர்களிருந்து திரும்ப பெறுமாறு பார்த்தீங்கன்னா இந்திய அரசிடம் வந்து அவர் அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை விடுத்தான்ற மாதிரி சொன்னாராம். ஆனால் அந்த மாதிரி வந்து எந்த ஒரு இது நிகழ்வும் நடக்கவே கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு இந்த ஆள் எலெக்ஷனுக்கு அப்புறம் அதிபர் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டாவது நாளே இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி இன்னும் அதையும் சொல்லியிருக்காரு. அடுத்த பொய் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இந்த பொய்யை சொல்லியிருக்காரு. அடுத்து டிசம்பர் மாதத்தில் இன்னொரு பொய் பேசிட்டு சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கத்துடன் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்திய ராணுவ வீரர்களை இந்தியா வந்து திரும்ப பெறுவதாக ஒப்புக்கொண்டு விட்டது அப்படின்ற அளவுக்கு இன்னொரு பொய்யை வேற சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொய்யா சொல்லிட்டு தான் வந்திருக்காரு அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் கூறுறாரு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய பொய் சொல்லியிருக்காரு muizzu. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா ராணுவ வீரர்கள் ஆயிரக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மாலத்தீவில் இருக்காங்க, அவங்கள முழுமையாக நம்ம வந்து விரட்டி ஆகணும், அவங்கள முழுமையாக வந்து வெளியே அனுப்பி ஆகணும் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காரு. அவர் உடனே இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, 1000 வீரர்கள்னு சொன்னீங்கல்ல, இப்போ 70 வீரர்கள் 80 வீரர்கள்னு சொன்னீங்க, மீதி இருக்கவங்களாம் எங்கே போயிட்டாங்க, மீதி இருக்கிற இந்திய வீரர்கள்லாம் எங்கே, அப்புறம் ஏன் பொய் சொல்லி இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வீரர் ஆயிரக்கணக்கு எங்கே இருக்குது, 70 எங்கே இருக்குது அப்படின்ற அளவுக்கு வந்து இவங்க கேள்வி கேட்குறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா muizzu அவர்களுக்கு வந்து பதிலே கூற முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கேள்வியில வந்து முன்னெடுத்து வைக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாலத்தீவில் ஆயுதம் ஏந்தி, அதாவது வெப்பன்ஸோட எந்த ஒரு வீரர்களுமே யாருமே நிப்பாட்டல, எந்த ஒரு இடத்துலையுமே நிப்பாட்ட அந்த மாதிரி வெப்பன்ஸோட எந்த ஒரு வீரர்களுமே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஆயுதம் ஏந்தி வந்து நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வந்து பொய் சொல்லியிருக்கீங்க, பொய் சொல்லிட்டு இருக்கீங்க இன்னமும். மேலும் முன்னாள் ஃபாரின் மினிஸ்டர் சாயித் என்ன கூறுறாங்க பார்த்தீங்கன்னா, வெளிப்படை மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. அது போல் பார்த்தீங்கன்னா உண்மை தான் வெல்ல வேண்டாம், இந்த மாதிரி வந்து பொய் வந்து இருக்கக்கூடாது, உண்மை வெல்ல வேண்டும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட தான் வந்து முடிச்சிருக்காரு. இந்த சாஹிப் அவர் எக்ஸ் ஃபாரின் மினிஸ்டர் எதுக்காண்டி இந்த கருத்து வச்சிருக்காருன்னா, இந்தியாவுடனான பேச்சுவார்த்தை கடந்த ஒரு 30 நாள்லேருந்து 40 நாளுக்குள்ளே தான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் நீங்கள் அதுலேயும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் திரும்பி படுறோம், அதுக்கு பதிலாக வந்து ஆட்களை வந்து மாற்றி விட்றோம் அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க இந்தியா.
ஆனால் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அதிபரான ரெண்டாவது நாள்லேயே வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்தியாவோட வந்து ராஜாந்திர ரீதியாக பேசிட்டோம். அடுத்து டிசம்பர் மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது போன்ற பேச்சுகள் நடந்திருக்கு, இந்தியா வந்து இதுக்கு ஒப்புக்கொண்டாங்க அப்படின்ற அளவுக்கு நீங்கள் பொய் சொல்லியிருக்கீங்கன்றது காரணமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா இவர் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இவரோட இப்போ இந்த பதிவை வந்து இவர் வெளியிட்டிருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா மாலத்தீவில் பார்த்தீங்கன்னா இந்திய துருப்புகள் பார்த்தீங்கன்னா வெறும் 70 துருப்புகள், 70 பேர் தான் இருக்காங்க. அந்த 70 பேர் எதுக்காண்டி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டோனியர் 228ன்ற பார்த்தீங்கன்னா ஒரு கடல் பேட்ரோல் ஒன்று இருக்குது, பேட்ரோல் விமானம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த இதை பராமரிக்கிறதுக்காகவும், அடுத்து வந்து 2 HAL Dhruv helicopter இருக்குது, இதை பராமரிக்கிறதுக்காக தான் அவங்க நிற்கிறாங்க ஒழிய யாருமே வந்து ஆயுதம் ஏந்தி நிற்கலை அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே ஃபாரின் அங்கே மாலத்தீவில் வந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எமர்ஜென்சிக்காண்டி வந்துட்டு போகிறதுக்காண்டி மட்டும்தான் நிப்பாட்டியிருக்காங்க ஒழிய மித்தபடி அது வந்து வேறு எந்த இதுவும் கிடையாது. அது இல்லாமல் அந்த ட்ரோனியர் 228ன்ற கப்பல் வந்து எதுக்கு, அந்த இது விமானம் எதுக்கு இருக்குன்னா, கடலில் வந்து என்னென்ன கடலில் வந்து ரோந்து பணிகளுக்காண்டி தான் அந்த விமானமே இருக்குது. அதிபர் muizzu பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து வெளியேற்றணும், இந்தியா மக்கள் யாரும் உள்ள இங்கே மாலத்தீவில் இருக்கக்கூடாதுன்றக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப வந்து சீனாவோட ஒற்றி உடவாடிட்டு இருக்காரு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 43 இந்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாக்குமெண்ட் இல்லாமல் நீங்கள் வந்து வீசாவை ப்ராப்பரான வீசா இல்லாமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வெளியே அனுப்புனார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இல்லீகலாக வந்து அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதாவது கான்ட்ராக்டர் வந்து எங்கள் நாட்டு மாலத்தீவோட இதில் இருக்காங்க, கான்ட்ராக்ட் பேரில் இருக்குது. ஆனால் வந்து அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க பேரில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த கடையோ அந்த கம்பெனியோ நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து இல்லீகலானது, எங்களோட சட்டத்துக்கு வந்து இது வந்து புறம்பானது அப்படின்னு சொல்லி இந்தியர்களை வந்து வெளியேற்றினாங்க. ஆனால் சீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை கூட வெளியேற்றலை. ஏன்னா அவங்களும் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வர்த்தகம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு 80 பேருக்கு மேலே வந்து அவங்களையும் வந்து வெளியேற்றினாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடு, ஸ்ரீலங்கா ஆகட்டும், நேபாள் ஆகட்டும், இந்த மாதிரி நாட்டில் இருக்கிற மக்களெல்லாம் வெளியே அனுப்புனாங்க. சரி நண்பர்களே, muizzu வந்து இந்த மாதிரி வந்து பொய்களுக்குரிய ஆட்சி நடத்துறது, ஆட்சி நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்றத உங்கள் கருத்துக்களாக தெரிவிங்க. சரி நண்பர்களே, இத்துடன் காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.